அவ்வாறு பிரபஞ்சத்திற்கு கடத்தப்படக்கூடிய உணர்வுகளுக்கு இந்த மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய விடைகள் என்பது அவரவருடைய எண்ணத்தின் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு, ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களின் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு அவருடைய பிரதிபலன்கள் அமைகிறது. நாம் எண்ணத்தில் எதை உருயேற்றுகிறோமோ, நம் ஆள் மனதில் எதை பதிக்கிறோமோ, நம் ஆன்மாவுக்குள் எதை நாம் திணிக்கிறோமோ, அது ஆலய விக்கிரகங்கள் மூலமாக பிரபஞ்சத்திற்கு கடத்தப்பட்டு அதற்கான பிரதிபலன்களை பிரபஞ்சம் ஆலயத்தின் மூலமாக ஆன்மாக்குள்ளே திணிக்கிறது. அப்படி திணிக்கக்கூடிய வகையில்தான் நமக்கு நடக்கக்கூடிய நற்பலன்களும் அதனுடைய ஐஸ்வர்யங்களும் பிரதிபலன்களும் நாம் உணர்வதற்கு வாய்ப்பை தருகிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில் வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம் எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.